கங்கா
நசுங்கிய குட்டியூண்டு அலுமினிய கிண்ணத்தில்.
எண்ணெயுடன் கோவிலுக்குள் நுழையும் போது கூட்டம் அடிபிடி என்று முண்டத் தொடங்கிவிட்டது. தூரத்தில் வரும்போதே காரிலிருந்து அந்த மாமி பெண் பிள்ளையுடன் இறங்கி உள்ளே போவதை பார்த்துவிட்டு வேக வேகமாய் வந்ததால் அவளுக்கு லேசாய் மூச்சிரைத்தது. இந்த மாமியும் கங்காவும் அநேகமாய் தினமும் ஒரே சமயத்தில்தான் கோவிலுக்கு வருகிறார்கள். நாற்பத்தைந்து நாட்கள் விடாமல் கோவிலுக்கு வருகிறேன் என்று இந்த மாமி பிரார்த்தித்து கொண்டிருக்கிறாளாம். குருக்களிடம் கூட்டம் இல்லாத ஒரு நாள் பேசின போது இவள் அருகில் நின்று கேட்டாள். எதுக்காக பிரார்த்தனை? முதல் முறையாய் அன்று மாமியை நன்றாய் முழுசாய் பார்த்தவளுக்கு இந்த மாமிக்கு என்ன குறை இப்படி வேண்டிக் கொள்ள என்றே தோன்றியது. மாமி நல்ல குண்டு, அளித்தால் தாராளமாய் நாலைந்து பெண்களை சாதாரண சைஸில் பண்ணலாம். நல்ல சிகப்பு. இந்த பணக்காரர்களுக்கு மட்டும் எங்கேருந்து தான் இப்படி ஒரு சிகப்பும் தளதளப்பும் வருகிறதோ? பால் பழம் வெண்ணெயில் முங்கி எழுவதாலா? அது நிஜம் என்றால் தன் சக்திக்கு மீறி இரண்டு வருஷ காலமாய் அம்மா தினம் ராத்திரி பசும்பால் வாங்கி குடிக்க வைப்பதற்கு என் முகரக்கட்டையில் கடுகத்தனையாவது மாற்றம் தெரிய வேணுமே. ஒரு மண்ணையும் காணோமே. அப்படியானால் இது பால் தயிரால் வருவது இல்லையா? ஸ்வபாகமாகவே பரம்பரை ரத்தத்தில் ஊறி வருவதோ? இருக்கும் இருக்கும். அம்மாவின் தேஞ்ச மூஞ்சிக்கு என் மாதிரி பெண் பிறக்காமல் இந்த மாமியோடு தினம் வருகிறாளே அந்த அழகு ராணி மாதிரியா ஜனிப்பாள்? முதல் நாள் மாமியோடு அந்த பெண்ணை பார்த்ததும் கங்கா திடுக்கிட்டு தான் போனாள். இது என்ன கண்ணை கூச வைக்கிற அழகு என்று கிட்டத்தில் போய் அந்த வாலிப்பை தடவி தடவி பார்க்க வேண்டும் போல இருந்தது. இந்த மெழுகு தோலும் பூரிப்பும் நிஜம்தானா என்று தொட்டு தொட்டு பார்க்க வேண்டும் போல இருந்தது. அன்றைக்கும் கூட இவள் அடுத்த ஜென்மத்திலாவது நான் இந்த மாதிரி பணக்காரர்களுக்கு பெண்ணாய் பிறக்கணும், சினிமா ஸ்டார் மாதிரி பார்க்கிறவன் கண்ணை பறிக்கிற அழகோட பிறக்கணும் என்று அடிக்கடி ஆசைப்படுவது போல் நினைத்து கொண்டாள். இந்த பெண் யார்? பெண்ணா மாட்டு பெண்ணா? இல்லை உறவு பெண்ணா? மாட்டு பெண்ணாக இருக்க முடியாது. காலில் மெட்டி இல்லை, கழுத்தில் தடிமனாய் இருப்பது வெறும் செயினா இல்லை தாலி சரடா? கங்காவுக்கு குழப்பமாய் இருந்தது. நாள் பூராவும் இதை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாள். அந்த மாமிக்கும் அந்த பெண்ணுக்கும் உறவு என்ன என்று தெரிந்துவிட்டால் நிம்மதியாக இருக்கும் போல தோன்றியது. நாலஞ்சு நாட்கள் தவித்தவளுக்கு அன்றைக்கு அதிசயமாய் அவர்களோடு சேர்ந்து வந்த இளைஞனை பார்த்ததும் அம்மாடி என்று இருந்தது. இளைஞன் பெண்ணின் சாயலாகவே இருந்தான். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும். ஆண் பிள்ளைக்கு இத்தனை அழகு எதுக்கு? சன்னதியில் ஓரமாய் தூண் மறைவில் நின்ற வண்ணம் அவனை பார்த்த கங்காவுக்கு ரொம்ப பொறாமையாக இருந்தது. அப்போ அண்ணா தங்கை தான் நிச்சயம். அம்மா சாயலா இல்லையே, ஒருவேளை ரெண்டு பேரும் அப்பாவை கொண்டிருக்காளோ? அப்புறம் அடிக்கடி அவனை பற்றி நினைக்கத் தொடங்கினாள் கங்கா. ஒரு நாள் இவளை பார்த்து அவன் புன்னகைப்பதாய் நினைத்தாள். ஒரு நாள் கிட்டத்தில் வந்து நின்றதாய் நினைத்தாள். தினம் தினம் மனசு போனபடி கற்பனை. தமிழ் சினிமாவில் வருகிற மாதிரி. அதுவும் நேற்று நினைப்பு கொஞ்சம் துணிச்சலாக நீண்டுதான் போனது. பிரகாரத்தில் சுற்றும்போது உன் தெய்வ பக்தி எனக்கு பிடிச்சிருக்கு, உன் சாந்தமான முகம் எனக்கு பிடிச்சிருக்கு, என்ன நாகரிகம், என்ன பணம், அதெல்லாம் பிடிக்கவே இல்லை என்று சொல்லி கையை பிடித்து அப்புறம் அப்புறம் கற்பனை ஜோராய்தான் இருந்தது.
யாருக்கும் தெரியாமல் முகத்தை தலைக்காணியில் புதைத்து கொண்டு மனசு கிளுகிளுத்ததை அனுபவிக்கும் போது நன்றாய்த்தான் இருந்தது. இப்போது கோவிலில் தனக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்தவர்களை கடந்து சென்று அவன் முகத்தை நன்றாய் பார்க்க வேண்டும் என்று அரிப்பெடுக்க கூட்டத்தில் புகுந்து வேகமாய் முதல் பிரகாரத்தை அடைந்து கங்கா நின்றாள். குண்டு மாமி மெதுவாய்த்தான் நடப்பார். அதுவும் இன்று கூட்டம் வேறு. இவள் பிரகாரத்தில் ஒரு தூண் பக்கத்தில் நின்ற இரண்டு நிமிஷங்களில் அவர்கள் வந்தனர். முதல் நாள் கற்பனை மனசை கிச்சு கிச்சு மூட்ட ஆவலுடன் அவனை நிமிர்ந்து பார்த்த கங்காவுக்கு ஏமாற்றமே எழுந்தது. இவளை அவன் தாண்டி சென்றபோது இவள் ஒருத்தி நிற்கும் உணர்வே இல்லாமல் இவள் மேல் ஒரு கணம் கூட தன் கண்களை நிற்க விடாமல் நகர்ந்ததோடு போகாமல் கொஞ்சம் முன்னால் அர்ச்சனை தட்டோடு சென்று கொண்டிருந்த சாந்தியை மட்டும் அவன் அடிக்கடி திருட்டுத்தனமாய் தேடி தேடி பார்ப்பதை கண்டபோது கிளுகிளுப்பு மறைந்து வெறுப்பு தோன்றியது. தான் அழகாய் இருக்கோம்னு திமிர், பணக்காரங்கிற கொழுப்பு. திடீர்னு பெரியம்மை வார்த்து இவன் அழகெல்லாம் போயிட்டா என்ன செய்வான்? நினைச்ச நினைப்பில்லாம இவன் அப்பாவோட பணம் இருக்கிற பேங்க் திவாலாகி கம்பெனி எரிஞ்சு போய் இவாத்துல இருக்கிற ஜாமானெல்லாம் திருட்டு போயிட்டால் என்ன பண்ணுவான்? அம்மை வடுக்கள் நிறைந்த முகத்துடன் இவனும் இவளைப் போலவே சாதாரண பழைய வாயில் புடவையில் நசுங்கின எண்ணெய் கிண்ணத்தோடு அந்த பெண்ணும் கோவிலுக்கு வருவதாய் மனதில் நினைத்து பார்த்தாள் கங்கா. ரொம்ப திருப்தியாய் இருந்தது. அந்த திருப்தியோடு முகத்தை திருப்பிக் கொண்டு நகர்ந்தாள். முதல் பிராகாரத்தை தாண்டும் போது அந்த நாலு பசங்களும் தூரத்தில் ஒரு பக்கமாய் இருப்பதை கங்கா பார்த்தாள். அவர்கள் பேர் கூட இவளுக்கு தெரியும். சுப்புனி, ராஜு, பாலு, அப்புறம் அந்த உசரமானவன் பேர் என்ன? ஆ, வெங்குட்டு. இந்த நாலுக்கும் உருப்படியாக வேலை வெட்டி ஒன்றும் கிடையாது. எஸ்எஸ்எல்சியோ பியூசியோ கோட் அடிச்சுட்டு டைப்பிங் கற்றுக்கிறேன் அது எதுன்னு நாலும் கோயில் காளை மாதிரி நாலஞ்சு வருஷமாய் சுற்றுறதுகள். சாயங்காலமானா டான்னு நாலு பேரும் கோவிலுக்கு வர்றது மட்டும் தப்புறதில்லை. பக்தி காற்றாற்றாய் பெருகி ஓடுற மாதிரி நெத்தியில் பளிச்சுன்னு விபூதியும் குங்குமமும் இட்டுண்டா நல்ல பிள்ளைகளும் எல்லாரும் நினச்சிடுவாளா? போகிற வர பொண்ணுங்களை பார்க்க வேண்டியது, அவளை பற்றி கமெண்ட் அடிக்க வேண்டியது. தூ, இதே வேலை இந்த பொறுக்கி பசங்களுக்கு. முன்பெல்லாம் இவளுக்கு இந்த இளவட்டங்கள் மேல் இத்தனை வெறுப்பு இல்லைதான். தன்னையும் தன் பெண்மையையும் மற்ற பெண்களை ரசிக்கிற மாதிரி திருட்டுத்தனமாய் ரசிப்பார்கள் என்ற எண்ணத்தால் இவர்களை சந்திக்க நேரிடும் போதெல்லாம் லேசாய் தனக்குத்தானே புன்னகைப்பதும், தாவணி திட்டமாய் இருக்கிறதா என்று கவனிப்பதும், நடை அழகாய் இருக்க வேண்டும் என்ற நினைப்பும் அவளிடம் இருக்கவே செய்தன. ஆனால் ஒரு தரம் தேங்காய் துருவலக்கா போறதுடா என்று ராஜு இவள் அவர்களை தாண்டி போகும்போது முணுமுணுத்தது காதில் விழுந்ததிலிருந்துதான் கங்காவுக்கு இவர்களை கண்டால் ஆகாமல் போயிற்று. தேங்காய் துருவலக்காவா? படவா ராஸ்கல், எத்தனை தைரியம் இருந்தால் அப்படி பேசுவான். என் பல் ரெண்டும் லேசாய் தூக்கி இருக்கிறதுங்கிறதால தேங்காய் துருவலக்கான்னு சொல்லலாமா? அன்றைக்கு கண்ணாடி முன் நின்று தன் முகத்தை தானே ஊன்றி கவனித்துவிட்டு ரொம்ப நாளிகை குளியல் அறையில் அழுது தீர்த்தாள். இப்போதும் இந்த சனியன்களிடம் வம்பு எதற்கு என்று போகும் வழியில் அவர்கள் நின்ற பக்கமாய் போகாமல் அப்பிரதட்சணமாய் சென்று உள்ளே நுழைந்தாள்.
இரண்டாம் பிரகாரத்தில் ஜகஜகவென்று ஜனங்கள். நல்ல வேளையாய் ஆங்காங்கு ஃபேன் போட்டிருப்பது ரொம்ப சௌகரியமாய் இருக்கிறது. ஒரு ஃபேனின் கீழ் வியர்வை தணிய கங்கா கொஞ்சம் நின்றாள். அண்ணாந்து ஃபேனை எதேச்சையாய் பார்த்தபோது அதில் ஏற்கனவே அடிக்கடி பார்த்திருந்த உபயம் சங்கரன் என்ற வார்த்தைகள் பளிச்சென்று தெரிந்தன. இதுதான் அந்த சாந்தியோட திமிருக்கு காரணம். அவ அப்பா சங்கரன் ரெண்டு ஃபேனை உபயமாய் வாங்கி மாட்டியதாலோ என்னவோ இந்த கோவிலே தனக்கு சொந்த மாதிரி நடந்துக்கிறா. ஐயே, என்ன ஜம்பம் வேண்டியிருக்கு. கங்காவும் சாந்தியும் ஒன்றாய் பள்ளியில் படித்து ஒரு காலத்தில் நெருங்கின சிநேகிதிகளாய் இருந்தவர்கள்தாம். இவள் எஸ்எஸ்எல்சி படித்து வீட்டோடு அமர்ந்து அவள் மேலே கல்லூரியில் படிக்கப் போன பிறகு எல்லாம் மாறிவிட்டது. போன வருஷம் சாந்தி படிப்பை முடித்து விட்டாள். அவள் தகப்பனார் புளியங்கொம்பாய் மாப்பிள்ளை பிடிக்க வலை வீசுகிறாராம். என் பெண்ணுக்கு என்னடா ராஜாத்தியாட்டம் இருக்கா, பட்டப்படிப்பு வேற, சீர்சனத்தை எத்தனை பண்ணணும் சொல்லு, நான் ரெடி என்கிறாராம். அமெரிக்கா மாப்பிள்ளையாய் வேணும் என்கிறாராம். பெரிய அமெரிக்கா, யாருக்கு வேணும் அமெரிக்காவும் ஆப்பிரிக்காவும்? அங்கே இருக்கிறவனெல்லாம் ஏற்கனவே ஒரு வெள்ளைக்காரியை கல்யாணம் பண்ணிண்டு இங்கே ரெண்டாவதாக பண்ணிக்கிறானாம். அங்கே இழுத்துண்டு போய் வேலைக்காரியாட்டம் நடத்துகிறானாம். ஒரு கதையில கூட படிச்சேனே. கங்கா நெருங்கி அடித்து கொண்டு கர்ப்பகிருகத்தை நெருங்கி முன்னால் இருந்த பாவை விளக்கை அடைந்த போது முதல் வரிசையில் சாந்தி நிற்பது தெரிந்தது. தலையை திருப்பின சாந்தி இவளை பார்த்து புன்னகைக்கிற மாதிரி இருந்தது. கங்கா பதிலுக்கு சிரிக்கவில்லை. ஆமா, இவ பெரிய ராணி, இவ சிரிச்சா நான் உடனே புலங்காகிதமாயிடணுமாக்கும். திடீரென்று சாந்தி அமெரிக்கா பையனை கல்யாணம் பண்ணிக்கொள்வது போலவும் அவன் இவளை அங்கு கூட்டி போய் வெள்ளைக்கார மனைவியிடம் இந்தியாவிலிருந்து உனக்கு ஒரு வேலைக்காரி அழைத்து வந்திருக்கேன் என்று சொல்வதாகவும் மனசில் கற்பனை விரிந்தது. வாய்விட்டு சிரிக்க தோன்றியதை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள் கங்கா. பாவை விளக்கை நெருங்கி கிண்ணத்தில் இருந்த இரண்டு முட்டை எண்ணெயை அதில் கவிழ்த்த போது வெள்ளிக்கிண்ணம் நிறைய மணல் மணலாய் மஞ்சள் பசும் நெய்யை ஒரு கை விளக்கில் கொட்டியது. கிண்ணத்தை தொடர்ந்து கங்கா கையை பார்த்தாள். நான் பணக்கார கை என்று அது தம்பட்டம் அடித்தது. நாலு தங்க வளையல்கள், நடுவில் பச்சையும் முத்தும் பதித்த கல் வளையல். கை மொழுமொழுவென்று உருண்டையாய் வளையல்கள் போடுவதற்கு ஏற்றதாய் இருந்தது. பட்டையாய் ஒரு ரப்பர் வளையல் மாட்டினால் முழங்கை வரைக்கும் போகும் தன் கையை சற்றென்று கங்கா இழுத்து கொண்டாள். ஏதோ பேப்பரில் படித்தேனே, காதில் இருந்த தோட்டுக்கு ஆசைப்பட்டு காதையே அறுத்துட்டதாய். அந்த மாதிரி இவ கை வளையலுக்கு மோகிச்சுண்டு ஒருத்தன் கையையே வெட்டிட்டா. நொண்டிக்கை. இப்படி பத்து பேர் பார்க்கிறபடி வெள்ளிக்கிண்ணியில நெய் எடுத்துண்டு வந்து பீத்திக்க முடியாது. முன்னால் இருக்கிற வாசத்தை நகருங்கோ, அப்படியே நின்று இருந்தா எப்படி? பின்னால் பாட்டி ஒருத்தி முணுமுணுக்க கூட்டம் கொஞ்சம் கலைந்து மறுபடியும் முட்டியது. பெண்கள் இந்த பக்கம், ஆண்கள் அந்த பக்கம். கை காலை இப்படி அப்படி அசைக்க முடியாதபடி பாட்டிகளும் மாமிகளும் சின்ன பெண்களும் நெரிக்கவே மெல்ல நகர்ந்து பக்கவாட்டு வாசல் வழியாக கங்கா வெளியே வந்தாள். வியர்வையில் கசகசத்த உடம்போடு சட்டையும் புடவையும் தெப்பலாய் நனைந்து ஒட்டி கொண்டன. கம்மென்று ஏதோ ஒரு மணம். பார்வையை தூக்கி பார்த்தபோது தலை நிறைய மல்லிகைப்பூவும் நகையும் பட்டுப்புடவையுமாய் வாய் நிறைய சிரிப்புமாய் நிறைய பெண்கள். ஏதாவது ஜான் வாசமா இருக்கும். தை மாசம் பிறந்துடுத்தோனோ, இனிமே இங்கே தினம் பட்டுப்புடவை கூட்டம் அமர்க்களப்படும்.
ஒவ்வொருத்தியின் புடவையையும் அலங்காரத்தையும் ஊன்றி பார்த்தாள் கங்கா. அந்த செங்கல் நிற உடம்பும் கருப்பு பட்டை ஜரிகை பார்டரும் கொண்ட புடவை நன்னா இருக்கு. உடுத்திண்டு இருக்கிறவ மூஞ்சி தான் அடிப்பட்ட தகர டப்பா மாதிரி இருக்கு. வெளிர் நிலத்துல அந்த புடவையை பாரேன், ஜரிகை எடுபடலையே. இப்படியா ஒருத்தி பணத்தை கொட்டி அசடு வழிய புடவை வாங்குவா? கங்கா வெளிப்பிரகாரத்தை நோக்கி நடந்தாள். ஆடி ஆடி கொண்டு மாமி ஒருத்தி அத்தனை பேரையும் விரட்டி கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை ட்ரெஸ் எங்கடா? காருக்கு ஜோடனை ஆயிடுத்தா? அப்பா எங்க? மாப்பிள்ளைக்கு வேண்டியதை கவனிச்சாளா? அவர் பாட்டுக்கு மச மசன்னு நிற்க போறார். ம், ஆகட்டும். லங்கனி மாமி போல இருக்கே. பாவம் மாமா, இவகிட்ட எத்தனை வருஷமா மாட்டிண்டு முழிக்கிறாரோ. கூட்டத்தில் இடிபடாமல் ஒதுங்கி ஒதுங்கி கங்கா வாசலுக்கு வந்தாள். கார் ஒன்று தடபுடலாய் அலங்கரித்து கொண்டு சற்று தள்ளி நின்றது. இதில் உட்கார்ந்து ஜோக்காய் சவாரி செய்ய போகும் மாப்பிள்ளையை பார்க்கலையே என்ற நினைப்புடன் கங்கா தெருவில் இறங்கி நடந்தாள். நன்றாய் இருட்டத் தொடங்கிவிட்டது. அம்மா கவலைப்படுவாளே. நடையை எட்டி போட்டாள். பத்து நிமிஷம் வேகமாய் நடந்தால் கங்காவின் வீடு இருக்கும் சந்து வந்துவிடும். பெரிய வீதியில் போய் வண்டிக்காரன் தெருவில் திரும்பினால் அந்த சந்து. சந்தில் இறங்கி ஒண்டு குடித்தினங்கள் திணிக்கப்பட்ட நெருக்கமான வீடுகளில் நாளை தாண்டி ஐந்தாவதில் ஏறினாள் கங்கா. வாசற் திண்ணையிலேயே அம்மா காமு பாட்டியோடு உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தாள். கங்கா கையில் எண்ணெய் கிண்ணத்தோடு வருவதைக் கண்டு அம்மா கேட்டாள், ஏண்டி கங்கா, கோவிலில் ரொம்ப கூட்டமா? அதான் இத்தனை நாளி ஆயிடுத்தா? இன்னைக்கு அம்மன் அலங்காரம் ரொம்ப நன்னா இருக்கும்னு அம்புலு மாமி சொன்னாலே, அப்படி என்ன விசேஷம்? அம்மாவின் கேள்விக்கு பதில் சொல்ல முனைந்த போதுதான் அம்பாளை தரிசனமே பண்ணாமல் நிமிர்ந்து ஒரு முறை கூட பார்க்காமல் வந்துவிட்டது நெஞ்சில் சொரேர் என்றது. அம்மாவுக்கு மூட்டுவாதம், கோவிலுக்கு செல்வது கஷ்டம் என்பது ஞாபகத்துக்கு வர கங்கா மெதுவாய் பதில் சொன்னாள். ம், சந்தன காப்பும் மடிசார் புடவையுமா அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்ததுமா, ரொம்ப அழகு. ஆயிரம் தான் சொல்லு, நம்ம கங்கா மாதிரி பொண்ணு இந்த காலத்தில் ரொம்ப அபூர்வம். மற்றதுகள் சினிமா டிராமான்னு மேல் தாவணி உடம்புல நிற்காம அலைஞ்சுண்டு முன்னுச்சி மயிரை கத்திரிச்சுண்டு அலையிற இந்த நாளில் பவித வீசா குனிஞ்ச தலை நிமிராம தினம் அம்மன் கோயிலுக்கு எண்ணெய் எடுத்துட்டு போய் தரிசனம் பண்ணுற இந்த அடக்கமான புத்தி வேற யாருக்கு வரும்? இந்த அம்பாள் தான் சுருக்க கண்ணை திறந்து பார்த்து இவ குணத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளையாக கொண்டு வந்து நிறுத்தணும். என்னமோ போ, பணங்காசு அழகு இல்லாட்டா என்ன, குணம்னா முக்கியம். அதுக்கு கங்கா காலில் மற்ற பொண்ணுங்களை கட்டிண்டுனா அடிக்கணும். காமு பாட்டி பேசுவதை கேட்டுக்கொண்டே படியேறி திண்ணையை தாண்டி ரேலியில் கால் வைத்தாள் கங்கா. நண்பர்களே, இந்த கதை குங்குமம் இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதில் வெளிவந்தது. இந்த கதையை எழுதியவர் சிவசங்கரி. இதுபோல் மற்றொரு கதையை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. மறந்துடாமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.